வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான நியூஸ் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, PM Kisan திட்டத்தின் கீழ் ஜூன் மாதம் வெளியான 2000 ரூபாய் இன்னும் கிடைக்காதவர்களுக்கு தபால் துறையானது ஒரு சிறப்பு முகாமை நடத்திருக்கிறாங்க. அதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இந்தியாவில் விவசாயிகள் அனைவரும் பயனடையும் விதமாக PM Kisan திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் ஒரு ஆண்டுக்கு நிதி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த 6000 ரூபாயானது 3 தவணைகளாக பிரிக்கப்பட்டு விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக டெபாசிட் செய்யப்பட்டிருந்த நிலையில் இதுவரை 16 தவணைகள் வழங்கப்பட்டபின் 17வது தவணை ஜூன் 18ஆம் தேதி வெளியானது. இந்த 17வது தவணை தொகை விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவும் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் PM Kisan திட்டத்தின் விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்ட 2000 ரூபாயை பெற தபால் அலுவலகங்களில் சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 9 கோடியே 30 லட்சம் விவசாயிகளுக்கு 17வது தவணை தொகை சமீபத்தில் வரவு வைக்கப்பட்டிருந்த நிலையில் வங்கி கணக்கில் உள்ள அந்த பணத்தை விவசாயிகள் எடுப்பதற்கு வசதியாக ஜூன் 30ஆம் தேதி வரை சிறப்பு முகாமுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தபால் துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகள் இதனை பயன்படுத்தி பயனடையுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகள் 2000 ரூபாய் பணத்தை எடுப்பதற்கு வங்கிக்கு செல்ல அவசியமில்லை. தங்கள் அருகாமையில் உள்ள தபால் துறை நிலையங்களுக்கு சென்று வங்கி கணக்கில் செலுத்தப்பட்ட 2000 பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் 17வது தவணை கிடைக்காதவர்கள் கட்டாயம் தங்களின் eKYC verify செய்தால் மட்டுமே 18வது தவணை வங்கி கணக்குக்கு வந்து அடையும் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தியாகும். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்ட 2000 ரூபாயை எடுப்பதற்கு தபால் துறையானது ஒரு சிறப்பு முகாமை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.